அதுக்கு அடுத்த கட்டம் என்ன வரும் தெரியுமா? ஃப்ரீயா பாவம் செய்யறதுக்கு அல்லாஹ் சந்தர்ப்பம் கொடுப்பான். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா, ஒருத்தர் வந்து ஏற்கனவே செஞ்ச பாவங்கள் பிழைகள் காரணமாக ஒரு அழிவு வந்துட்டுன்னு வைங்களேன், இந்த உலகத்துல சோதனை வந்துட்டுன்னு இதோட கடைசின்னு நினைக்கிறாங்க. இது கடைசி அல்ல, அதுதான் அல்லாஹு தாலாவுடைய ரஹ்மத்துடைய கடைசி. அது அல்லாஹு தாலாவுடைய ரஹ்மத்துடைய கடைசி. ஏன் திருந்துறதுக்கு சந்தர்ப்பம் கொடுக்குறான்னு அர்த்தம். யோசி திருந்து. உபை இப்னு சலூல் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மீது என்ன செஞ்சாங்க? அவதூறு சொன்னான். அவர் தொழுகைக்கு போனது யாரு? ரசூலுல்லாஹ். இந்த உலகத்துல எந்த தண்டனையும் இல்லாம நபி அவர்களுடைய தொழுகை குவிக்கிற அளவு கண்ணியமா மூத்தாயினவன் யாரு? உபை இப்னு சலூல். அப்படின்னு அர்த்தம் என்ன? கண்ணியம் என்ன? ரசூலுல்லாஹ் தொழுகைக்கு போனது அப்படின்னு அர்த்தம் என்னன்னா, உனக்கு தண்டனை மறுமையில நீ திருந்தவே கூடாது, நீ என்ன செய்யக்கூடாது, திருந்தவே கூடாது என்பதனாலதான் அல்லாஹ் தாலா ஃபிரௌனுக்கு விரும்பினத்தை கூட என்ன செய்யல, உபை இப்னு சலூலுக்கு விரும்பல. ஃபிரௌனுக்கு நிறைய சோதனையை கொடுத்தான் திருந்தி வரணும் என்பதற்காக. திருந்தலாம் என்று அல்லாஹ் தாலா சொன்னான். உபை இப்னு சலூலுக்கு நீ திருந்தவே கூடாது அப்படின்னா என்ன, உனக்கு சோதனை என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. எனவே ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தாலா நிறைய பிழைகள் செஞ்சுட்டு பெரிய ஒரு அதாவது சோதனையை கொடுக்குறான்னா கடைசி கட்டம் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துடைய கடைசி. அப்பையும் திருந்தலேண்டா, அதுக்கு பிறகு அல்லாஹ் சந்தர்ப்பம் கொஞ்சம் கொடுப்பான் பாருங்க. என்ன சந்தர்ப்பம் தெரியுமா? அல்லாஹ் தாலா சொல்றான், வலம்மா ஃபலம்மா நசூ மா துக்கிரு பிஹி ஃபதஹ்னா அலைஹிம் அபுவாப குல்லி ஷை. நாங்கள் அவர்களுக்கு எச்சரித்ததை, அவர்களுக்கு சொன்னதை அவர்கள் மறந்த பொழுது, புறக்கணித்த பொழுது எல்லா வாசலையும் திறந்து கொடுத்தோம். அப்படின்னா என்ன? உனக்கு திருப்பி என்னை ஞாபகமே வரக்கூடாது, அவ்வளவு வசதியா நீ இருக்கணும், அவ்வளவு ஹை நீ என்ன செய்யணும், போகணும். உனக்கு எதுவுமே உனக்கு என்ன செய்யக்கூடாது, ஞாபகம் வரக்கூடாது. ஞாபகம் வராத பொழுது அவர்களை நாம் திடீரென பிடித்தோம் அல்லாஹ் தாலா சொல்றான். பிடிச்சோன்னா அதோட முடிஞ்சு லாஸ்ட். எனவே எப்ப புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், இறுக்கங்கள், நெருக்கங்கள், கஷ்டங்கள், சோதனைகள், பிரச்சனைகள் நம்மளை உருவாக்குவதற்கு அல்லாஹ் தாலா தரக்கூடியவைகள், எங்களை மன்னிப்பதற்காக தரக்கூடியவைகள். பாவம் செய்யறதுக்கான சந்தர்ப்பம் கிடைச்சிக்கிட்டே இருக்குதுன்னு சொன்னா தண்டிக்கிறான் என்னது அர்த்தம் என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து. அதெல்லாம் சொல்றேன், ஃபலம்மா ஜாஹு, அவர்கள் வழி தவறிய பொழுது அஸாகல்லாஹு குலுபுஹும், அவங்களுடைய உள்ளங்களை அல்லாஹ் தாலா என்ன செஞ்சிட்டான், சாய வைத்து விட்டான் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். இதுல சூரா சஃப் 5வதுல எங்களுக்கு ஏற்ற மாதிரி அல்லாஹ் தாலா என்ன செஞ்சிருவான், அதை மாற்றி விடுவான். அப்ப லக்கது ஹக்கல் கவுலு அலா அக்ஸரிஹிம் ஃபஹும் லா யுமினூன், அவர்கள் ஈமான் கொள்ள போவதில்லை. அடுத்தது என்னன்னு சொன்னால் கடைசியான வசனம், அதாவது இன்னா ஜஅல்னா ஃபீ அஅனாகிஹிம் அக்லாலன், இன்னா ஜஅல்னா ஃபீ அஅனாகிஹிம் அக்லாலன், அவர்களுடைய கழுத்துக்களிலே நாம் விலங்குகளை ஆக்கிவிட்டோம். விலங்குன்றது மாச் விளங்கிட்டா, அதை நாம் என்ன செஞ்சிட்டோம், ஆக்கிவிட்டோம். ஃபஹிய இலல் அஸ்கான், அது அவர்களுடைய தாடைகள் வரைக்கும் என்னது இருக்கிறது. ஃபஹும் முக்மஹூன், அவர்கள் பார்வைகள் உயர்த்தப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்றார். இது ஃபுல்லா அல்லாஹ் சொல்றது உவமை, ஒரு உதாரணம். அதாவது அஹ்லால் அப்படி என்று சொல்றது எதுக்கு தெரியுமா? விலங்கு கையில தான் போடுவாங்க. விலங்கு என்றாலே என்னது, கையில போடுறதா விளங்கிட்டா. காலில் போட்டா காலில் விலங்கிடப்பட்டு அப்படின்னு சொல்லுவோம்.
காலில் விலங்கிடப்பட்டு அப்படின்னு சொல்லுவோம். விளங்கிட்டா? கை என்று சொன்ன அர்த்தம் என்ன? இவ்வளவுதான். கையடா இவ்வளவுதான். எங்கேயாவது நம்ம கையை இங்க சொல்ல போறோம்னா முழங்கை என்று சொல்லுவோம். விளங்கிட்டா? தோல் கை வரைக்கும் என்று சொல்லுவோம். இல்லாட்டி கையை வெட்டினாங்க, கையை வெட்டணும் என்று குர்ஆன்ல வருது அப்படின்னா எங்கன்னு கேட்டோம், கையண்டா இவ்வளவுதான். கையால் முசாபகா செய்தார்கள்னா இந்த இவ்வளவு வச்சு பிடிச்சா அர்த்தம் அல்ல, என்ன இந்த பகுதியை முசாபகா செஞ்சாங்கன்னு அர்த்தம். மற்றபடி என்ன சொன்னா முழங்கை வரைக்கும் கழுவணும், விளங்கிட்டா அப்படி வரும். தோலண்டா தோல் வரைக்கும் வரும். இதான் பொதுவான மொழியுடைய நடை. அதே போல விலங்கு அப்படின்னு சொன்னா அது கையில மாட்டுறதுதான், கையில மாட்டுவதான். காலில் மாட்டினா விலங்கை காலில் மாட்டினார்கள் அர்த்தம். விலங்கு மாட்டப்பட்டு அழைத்து செல்லப்பட்டார்னு அர்த்தம் என்ன? அது எங்க வரணும்? நேர கை என்று தான் என்ன செய்யணும், வரணும். இப்ப இங்க அல்லாஹ் தாலா என்ன செய்யறான்னு சொன்னா அவர்களுடைய விலங்கு அஹ்லால் கையில போடப்படணும். அல்லாஹ் என்ன சொல்றான், போட்ட இந்த விலங்கு வந்து ஃபீ அனாகிஹிம், களத்தை சொல்றான். அப்ப இதுல போடப்பட்டு இலல் அத்கான், அந்த விலங்கு எது வரைக்கும் கொண்டு வரப்பட்டிருக்கின்றா? தாடை. திக்குன்றது தாடை, திக்குன்றது தாடைக்கு சொல்றது, தாடி அல்ல தாடை. விளங்கிட்டா? லிஹ்யான்ற அரபுல என்ன? தாடி. விளங்கிட்டா? லஹ்யான்னு சொல்றது தெரியுமா? தாடை. விளங்கிட்டா? தாடைக்கு சொல்றது, தாடைக்கு சொல்றது. அப்ப இந்த இடத்துல என்னன்னு சொன்னால் இன்னா ஜஅல்னா ஃபி அனாகிஹிம் அக்லாலன், அல்லாஹ் தஆலா களத்துல விலங்க வச்சேன்றான், கையில தான் விலங்கு அப்படின்றா புரிஞ்சுக்கொள்ளணும். கையில் போடப்பட்ட விலங்கு, சரியா? அதை அல்லாஹ் தஆலா எப்படி ஆக்கிக்கிறான்டா, களத்து வரைக்கும் ஆக்கிக்கிறான், அவங்களோட களத்துல ஆக்கி இருக்கிறான். இந்த களத்துல ஆக்கினேன்னு சொன்னா எப்படி இருக்கும்னு சொன்ன இந்த கை இலல் அத்கான், எங்க இங்க வரைக்கும் அவங்களுடைய கை ஆக்கப்பட்டிருக்கிறது. இப்ப பாருங்க, களத்தில் ஆக்கப்பட்டிருக்கிறது. ஃபஹிய இலல் அத்கான், எனவே அந்த களத்தில் ஆக்கப்பட்டதன் காரணமாக அவங்களுடைய கைகள் எங்க வரைக்கும் இருக்குது? இப்படி இருக்குது. இப்படி ஆக்கினா கமஹ அப்படின்னு அரபுல சொன்னா என்ன அர்த்தம் வேண்டா, கீழே குனிஞ்சிட்டு மேலுக்கு பார்க்கிறேன்னு அர்த்தம். அரபுல கமஹ என்ற அர்த்தம் என்ன? கீழே குனிஞ்சிட்டு மேலுக்கு பார்க்கிறேன்னு அர்த்தம். விளங்கிட்டா? அப்ப அல்லாஹ் தாலா என்னது இதுல முக்மஹூன் என்றான்னு சொன்னா கீழே இருந்த பார்வை இந்த விலங்குகள் இப்படி போடப்பட்டதன் காரணமாக உயர்த்தப்பட்டிருக்குது. விளங்கிட்டா? கீழே குனிஞ்சிட்டு மேலுக்கு பார்க்கறது தான் அந்த அர்த்தம். இப்ப நம்ம அரபுல ஒரு மொழி படிச்சு, மொழி சொற்கள் படிச்சுன்னு வைங்களேன், எப்படி சொல்லுவோம்? நதர இலல் அருள் சும்மா நதர இலல் சமா, கீழே பார்த்து பின்னர் மேலே பார்த்து. இது அப்படியே சுருக்கமா சொல்றேன்னா கமஹ. விளங்கிட்டா? கமஹன்னு சொன்னேன்னு சொன்னால் கீழே பார்த்து விட்டு மேலே பார்த்தார். விளங்கிட்டா? அரபுல இப்படி சில சொற்கள் இருக்குது, ஒரு வரியில் எழுதுறத அப்படியே ஒரு சொல்லுல என்ன செஞ்சிடலாம், கொண்டு வந்துடலாம். அப்ப அல்லாஹ் தாலா பயன்படுத்துறது எல்லாமே நல்ல அழகான உயர்நடையில். அதாவது முக்மஹூன் என்றால் இதன் காரணமாக அவருடைய பார்வைக்கு உயர்த்தப்பட்டிருக்குது. அதாவது அல்லாஹ் என்ன சொல்ல வரான், இன்னா ஜஅல்னா ஃபீ அஅனாகிஹிம் அக்லாலன், அவருடைய கழுத்திலே நாம் விலங்குகளை மாட்டி இருக்கிறோம். ஃபஹிய இலல் அத்கான். இல்லைன்னா நீங்க வசனத்தை சரியா புரிஞ்சுக்கொள்ள மாட்டீங்க.
கழுத்திலே விலங்குகளை ஆக்கி இருக்கிறோம், அதனால் அது தாடைகள் வரைக்கும் என்ன செய்யுது இருக்குதுன்னா, அது ஏற்கனவே கழுத்துன்னு சொல்லிட்டாச்சே, திருப்பியும் தாடைகள் வரைக்கும் அப்படின்னா அக்லால் என்றா எதுல போடப்படுறது? கையில. அந்த கையில போடப்பட்ட என்னது விலங்குகள் கழுத்து இது வரைக்கும் என்ன செய்யுது, அதாவது திக்கன் வரைக்கும் தாடை வரைக்கும் இருக்குது. எனவே அது அவனுடைய கழுத்துல போய் என்ன செய்யுது நிக்குது. அவங்களுடைய முகம் கீழே இருந்த பார்வை ஃபஹும் முக்மஹுன் மேலே உயர்த்தப்பட்டு. இதை ஏன் அல்லாஹ் தஆலா சொல்றான் தெரியுமா? சித்தத்துல் அதாவது இன்கார், அவர்கள் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள் என்ற நிலைக்கு அல்லாஹ் சொல்றான். திருப்பி அவங்க பார்க்க போறதும் இல்லை, கேட்க போறதும் இல்லை, நீங்க என்ன சொன்னாலும் அவர்களை அதை சட்டை செய்ய போதும் இல்லை, இப்படியே தான் இருக்கிறாங்க. ஒரு நாளும் கீழே என்ன செய்ய மாட்டாங்க, பார்க்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு விலங்கு போடப்பட்ட நிலைமையில் அவர்கள் என்ன செய்கிறார் இருக்கிறார்கள். இது அல்லாஹ் தாலா யதார்த்தமா இப்படி இருக்கிறேன்னு சொல்ல வரல, அவங்களுடைய கண்டிஷன் என்னது இதுதான், அவங்களுடைய நிலை இதுதான், இந்த நிலைமையில தான் அவர்கள் என்ன செய்கிறார்கள் இருக்கிறார்கள் என்பதை நம்ம அப்படி ஆக்கிட்டோம் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறார். இதனால நம்ம பார்க்கிறோம் என்னன்னு சொன்னால், அல்லாஹு தாலா அதாவது வஜஅல்னா மின் பைனி ஐதீஹிம் சத்தன் வமின் ஹல்ஃபிஹிம் சத்தன் ஃபஅக்ஷைனாஹும் ஃபஹும் லா யுப்சிரூன். இந்த வசனத்தை நாங்க அடுத்த வாரம் பார்ப்போம். அல்லாஹ் தாலா அதில் சொல்லி காட்டுற என்ன, அதனால அவங்களுக்கு முன்னால் ஒரு தடை, பின்னால் ஒரு தடை, பார்வைகள்ல திரை, அதாவது விளங்க மாட்டார்கள் என்பது அல்லாஹ் தாலா. இவங்க ஒரு நாளும் இவ்வளவு எச்சரித்து ஒரு தூதர் வந்து 23 வருட காலம் வாழ்ந்து எச்சரித்தால் இவர்கள் எப்பொழுதும் என்ன செய்ய போவதில்லை, ஏற்றுக்கொள்ள போவதில்லை என்பதில் அல்லாஹ் தாலா இந்த வசனத்துல 3 முறையில் என்ன செய்யறான். அதுக்கு அடுத்து சொல்ல ஆன்தர் தஹும் அம்லம் துன்திருஹும் ஃபஹும் லா யுமினூன். வணங்கிட்டா அவர்களை நீங்க எச்சரித்தாலும் சரி எச்சரிக்காவிட்டாலும் சரி அவர்கள் ஏற்றுக்கொள்ள போவதில்லை என்றெல்லாம் அல்லாஹ் தாலா என்ன செய்யறான் சொல்லி காட்டுறான். இந்த இடத்துல 3 முறையில் அல்லாஹ் என்ன செய்வான் சொல்லி காட்டுவான், இவர்கள் ஏற்றுக்கொள்ள போவது இல்லை அப்படின்றது. ஆனாலும் அல்லாஹ்வுக்கு தெரிஞ்சாலும் அல்லாஹ் என்ன செய்யறான், நான் தூதரை என்ன செஞ்சேன் அனுப்பினேன், உங்களுக்கு ஆதாரம் இருக்கப்படாது பாருங்க மறுமையில, நீ அனுப்பியிருந்தா நான் திருந்திருப்போமேன்னு சொல்லி. எல்லா யகூன லின்னாசி அலல்லாஹி ஹுஜ்ஜா, அல்லாஹ்வுக்கு எதிரான ஆதாரம் மக்கள்கிட்ட இருக்கக்கூடாது என்பதற்காக நான் என்ன செஞ்சேன் அனுப்பினேன், நீ ஆதாரம் பேசக்கூடாது பாரு, அதனால நான் அனுப்பினேன் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். அதிகமானவர்களுடைய சிச்சுவேஷன் வந்தாலும் நான் ஏற்றுக்கொள்வதில்லை என்பதுதான் என்றதை அல்லாஹ் தாலா சொல்றான். இதுல நீங்க கட்டாயம் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் அந்த சொற்களுடைய கருத்துக்கள். அக்லால் விலங்கு என்றது என்ன விளங்கிட்டா, திகன் அதனுடைய பன்மை, அது கான் முக்மஹுன் கமஹன்றது கீழே பார்த்துட்டு மேலே பார்த்தல் என்பது எதன் காரணமாக அல்லாஹ் தாலா சொல்றான் என்பது. அப்பதான் நம்ம ஓதுற டைம்ல அது என்ன செய்யும், அந்த அர்த்தம் நமது உள்ளது வரும். ஹதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹதா வஸ்தக்ஃபிருல்லாஹ்.